அடுத்ததாக நம்முடைய சர்க்காருடைய ஹலீஃபா குலாமீஷாஹ் ரஃபீகீ அவர்கள் சிறிதளவு பயன் செய்வார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னல்லாஹ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா. அல்லாஹ்வுடைய மாபெரும் ஃபழ்ல் சர்க்கார் நாயகனுடைய தவஜை கொண்டு அல்லாஹ் தாலா இங்கே நம்மளை அழைச்சிட்டு வந்திருக்கிறான். இது நம்மளுடைய திறமை இல்லை. அல்லாஹ் தன்னுடைய வலியை கொண்டாடுவதற்காக, சர்க்கார் நாயகத்தை கொண்டாடுவதற்காக அல்லாஹு தாலா தான் யாரை நாடியிருக்கிறானோ அந்த நசீப் பெற்ற மக்களை மட்டும் இங்கே அழை அழைச்சிட்டு வந்திருக்கிறான். ஏன்னா அல்லாஹ்வே அல்லாஹ் தன்னுடைய வலிமார்களை அல்லாஹ் குரானில் கொண்டாடுறான். பல நல்லடியார்கள், சாலிஹின்கள், ஷொஹதாக்கள் இவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் குரானில். அப்போது அந்த எஜமானருடைய அந்த கரம் பிடிச்ச நம்மளும் அந்த நசீபில் உள்ளவங்க தான். காரணம் அல்லாஹ், அதாவது ஒரு ஊருக்கு போகணுன்னா நம்மளுக்கு புதுசாக போகிறோம், வழி தெரியலை. அப்போது யாருக்கு அந்த ஊரில் இருக்கிறாங்களோ, அவங்க அந்த வழியில் இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு போனால் லேசாக போயிடலாம். இல்லாட்டி நம்மளாக போனால் சுற்றி சுற்றி போகணும். அதே போல் அல்லாஹ் தன்னுடைய அட்ரஸை அல்லாஹுடைய அடியார்களாகிய ஷேகுமார்களிடந்து அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், வலிமார்களிடந்து. அல்லாஹ் குரான்ல சொல்கிறா அப்படின்னு ஆலிம் உலாமாக்கள் ஆரிஃபின்கள் மூலியமா ஷேக ஷேக்நாயகம் மூலியமா அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தது. அறியாதவர்கள்கிட்ட அறிந்தவர்கள் அறியாதவர்கள் அறிந்தவர்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. அப்போ நம்மளுக்கு என்னன்னே தெரியாது, நாம் யார் என்று நம்மளுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் நம்ம துனியாவுக்காக எதுக்கு வந்து எதுவுமே தெரியாது. தாயுடைய வயிற்றுல அல்லாஹ் சன்ன சன்னமாக ஷையே நாக்கிஸ்கோ அலத்தர்த்தீப் காமில் பனானா பனானே வாலா, ஒவ்வொரு வஸ்தை அதற்கேற்றாற் போல சன்னம் சன்னமாக வளர்க்கக்கூடியவனும் பாதுகாக்கக்கூடியவனும் உதவி செய்யக்கூடியவனும் இருக்கிறான் என்று சர்க்காருடைய அந்த பிச்சையில் அல்லாஹ் தாலா நம்மளுக்கு விளக்கி அப்படிதான் நம்மளை தாயுடைய வயிற்றுல அல்லாஹ் இப்போ வரைக்கும் சன்ன சன்னமாக காமிச்சிட்டு இருக்கிறான். இன்னும் நாளைக்கு மறுமையில கபூர்ல இன்னும் சொர்க்கத்துல காமிக்கிறதும் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நிஜமா பேச சொன்னால பேசுறேன், ஃபக்கீருக்கு பேச தெரியாது. ஏன்னா என் ஷர்ரே மாஸ்லேருந்து ஹைரே மாஸ் எப்பயுமே மஹ்லூக் ஷர்ரே மாஸ் தான். இதில் வெளியாகக்கூடியது மௌலாவுடைய ஹைரே மாஸ். இப்போ யார் அனைத்து ஷிஃபாத்துக்கும் சொந்தக்காரனோ அவன் வெளியாகிக்கிட்டு இருக்கான். இதில் எங்களை பார்க்கல, கூட இருக்கிற மௌலாவை பார்த்து அவங்க எதிர்பார்த்தாங்க, வாங்க வாங்க எஜமா அழைச்சாங்க. எங்களுக்கு எஜமானுடைய அந்த முகத்தை அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு சூரத்தை அந்த திருமுகத்தை ஃபக்கீர் பார்த்ததே இல்லை. அவ்வளோ ஒரு எஜமானுடைய நூறு அந்த முகம் இன்னும் கூட மறக்க முடியல. எஜமா எங்களை வரவேற்றது. அப்போ எஜமாங்க எதுக்காகப்பா வந்தீங்க? இது மாதிரி பையத்து செய்யணும். அப்படியா? அப்படிலாம் ஒன்றும் தரலையே, யார் சொன்னா, இவர் சொன்னாரான்னு சொல்லிட்டு நம்ம பீர்பாய் ஒருத்தங்களை கேட்டாங்க எஜமா. அப்போ இது மாதிரி எதுக்காகப்பா நீங்கள் பையத் செய்யணும்? அப்போ ஃபக்கீர் வந்து ஆரம்ப காலங்களில் தப்லீக் போன காலங்கள், அது கொஞ்சம் பெரிய சிறு வயசுல எங்கள் தகப்பனார் அந்த மொஹபத்தில் இருக்கிறனால தப்லீக் அந்த இதில் அமைச்சிருந்தாங்க. தப்லீக்லாம் போய்க்கலாம் மாஷா அல்லா மாஷா அல்லான்னு சர்க்கார் சொல்லிட்டு, எதுக்காக அதான் நீங்கள் ஜமாத்லாம் போயிருக்கீங்களா, எதுக்குப்பா இங்கே வந்தீங்க அப்படின்னு எஜமா இல்லை இல்லை அல்லாவை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்படியா? அப்புறம் எஜமா சொன்னாங்க, எப்பா பையத்து இங்கே பையத் செய்கிறதுனால துணியா ஏதாச்சும் பறக்கத்து கிடைக்கும், ஏதாவது காசு பணம் கிடைக்கும்னு சொன்னாங்களா யாராச்சும் அப்படின்னாங்க சர்க்கார் நாயகம். அப்படிலாம் எதுவும் தரதில்லப்பா, இங்கே நீங்கள் பையத் செஞ்சீங்கன்னா அல்லாஹ் உங்களை கிடப்பான் அப்படின்னு சொன்னாங்க எஜமா. அப்போ எஜமா பையத்து கொடுத்தாங்க. அப்போ ஃபக்கீர் நல்லா வலு வலிச்சு தாடியெல்லாம் இருக்காது ஃபக்கீருக்கு. அதாவது ஜமாத்துக்கு போவோம், திருப்பி வந்து வலிச்சிருவோம் அந்த மாதிரி. ஏன்னா தக்குவானா என்னன்னு தெரியாதுல்ல, ஏதோ சும்மா அல்லாஹ்வுக்கு பயப்படுறது, சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டு இபாதத் செய்யறது, நரகத்துக்கு பயந்து பாவத்தை தடுத்துக்கிறது மட்டும் தான் தெரியுமே தவிர அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக இருக்கின்றது எனக்கு சர்க்கார் நாயகம் கையை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் எஜமா சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எஜமா சொன்னாங்க, எப்பா பையத்து வாங்கினா தாடி இருக்கக்கூடாதுப்பான்னாங்க. அப்பவே எனக்கு ஃபக்கீருக்கு பத்து நாள் சென்று நிக்கா, என்ன தாடிலாம் வச்சு பழக்கம் இல்லை ஃபக்கீருக்கு. அப்ப சொல்றாங்க எறும்பு போடுறது போலயாச்சும் வச்சுக்கணும்பான்ட்டாங்க எஜமா. இன்னைக்கு சர்க்காருடைய அந்த பிச்சையை கொண்டு ஷையே நாக்கிஸ்கோ அலத்தர்த்தீப் சன்ன சன்னமாக எஜமா இது வரைக்கும் இப்ப தாடி வச்சு உருவாக்கி காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப எஜமா இன்னமும் ஃபக்கீர் வந்து நாக்கிஸா தான் இருக்கிற அவங்களுடைய ஃபைசான் அவங்களுடைய கமாலியத்தை வெளியாகிறதுனால இது வெளியாகிக்கிட்டு இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். அதனால எஜமானை பற்றி பேசுறதுக்கு அடிமைங்களுக்கு வந்து அருகதை இல்லை. எஜமா என்ன வெளியாக்குறாங்களோ அதை பேசிக்கிட்டு இருக்கிறோம். எஜமா அந்த உத்தரவுக்காக கட்டுப்பட்டு பே-, வெளியாக்குறோம். ஏன்னா எவ்வளோ பேசினாலும், ஏன்னா ஃபைசி நாயகர் சொன்னதான் எங்க எஜமா சொல்லுவாங்க, எப்பா ஷேக்லப்பா புகழணும் மாணவரை, ஆசிரியர் தான் மாணவரை கெட்டிக்கார புள்ளன்னு சொல்லணும், அதனால ஷேகை வந்து முரீதால புகழ முடியாதுப்பான்னு சொன்னதா கேள்விப்பட்டிருக்கிறேன் முழுமையா. அதனால கெட்டிக்கார புள்ளன்னு ஆசிரியர் சொல்லணும்ப்பான்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி எஜமா தன்னுடைய முரீதை நிக்க வச்சு ஒண்ணுமே இல்லாத அந்த நாக்கிஸை தன்னுடைய கமால்ல வெளியாக்கி மக்களுக்கு காமிச்சு அல்லாஹ் தாலாவுக்கிட்ட சந்தோஷப்படுத்துறாங்க. யா அல்லாஹ், நீ எதுக்காக இந்த மக்களுக்கு நீ பையத் செய்ய வச்சியோ, உன்னை உன்னை அறியறதுக்காக உன்னை அடையிறதுக்காக அந்த பாதையில நீ ரப்பே இது வரைக்கும் நீ அழைச்சிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சர்க்கார் நாயகம் சந்தோஷப்பட்டுக்கிற நாள் இது.
என்னுடைய முரீதுகள் வீணா போல ரப்பே, நீ என் கையில நீ அவங்கள கொடுத்த, நான் வந்து அவர்களுடைய கைய என்ன என் கையா நான் கொடுக்கல, உன் கையா தான் நான் கொடுத்தேன் ரப்பே, நீ பாதுகாத்துன்னு சர்க்கார் நாங்க சந்தோஷப்படக்கூடிய நாள். அதனால இந்த நாளை வந்து நம்ம ஏன் முரீதுகள் கொண்டாடுறோன்னா, முரீது வீணா போகல, சர்க்காருடைய அந்த சிந்தனையில இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய சிந்தனையில இருக்கிறோம்னு காமிக்கிறதுக்காக உள்ள நாள் இது. அதனால அல்லாஹு தாலா நம்மெல்லாம் பிச்சை போட்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை, அல்லாஹ் நம்மளுக்கு இந்த நசீபை கொடுத்துருக்கிறான். சர்க்காரை கொண்டாடக்கூடிய அந்த ஒரு பெரிய குடுப்பினை அல்லாஹ் தாலா நமக்கு பிச்சை போட்டிருக்கிறான். இந்த இரவை சர்க்காருடைய அந்த பிச்சையை கொண்டு அல்லாஹு தாலா நம்ம அனை வந்த அனைவது முறி முரீதுகளுக்கும் அனைத்து இந்த சில்சிலாவில் அனைத்து பீர்பாய்களுக்கும் அல்லாஹு தாலா இதை கொண்டு தன்னை பற்றிய அந்த யாதேக கலத்தவாம் யாப்தேகக்கை முழுமையாக அடைவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்யணும் சர்க்காருடைய பிச்சைகள் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ஜஸாக்கல்லா, ஜஸாக்கல்லா. அடுத்ததாக.